வணக்கம். லீக்கான இதுவரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கெடித்த வேட்பாளர்களின் லிஸ்ட், இதில் இடம்பெற்றுள்ள இரண்டு வாரிசுகள். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுவரை யார் யார் பெயரை டிக்கெடித்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக சார்பில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகள் சுறுசுறுப்பாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஒரு சில தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் பெயரையும் திமுக தலைமை இறுதி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டவுடன் அதே வேகத்தில் தற்போது இறுதி செய்து வைத்திருக்கும் வேட்பாளர்கள் பெயரையும் அவர்கள் போட்டியில் இருக்கும் தொகுதிகளையும் முதல்கட்ட வேட்பாளர் பட்டியல் என்ற பெயரில் அறிவிக்க இருக்கிறது திமுக. அந்த வகையில் தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கெடித்துள்ள வேட்பாளர்களின் பட்டியல் லீக் ஆகியுள்ளது. முதலில் மத்திய சென்னை தொகுதியின் திமுக வேட்பாளராக தயாநிதி மாறன் அவர்கள் மீண்டும் களமிறங்கப் போவது உறுதியாகியுள்ளது. அவர் மீண்டும் அந்த தொகுதியில் போட்டியிட இருப்பதை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நிகழ்ச்சி ஒன்றில் பேசும்போது சூசகமாக உறுதி செய்துவிட்டார். அந்த வகையில் மத்திய சென்னை தொகுதியில் மீண்டும் தயாநிதி மாறன் அவர்கள் களமிறங்குவது உறுதியாகிவிட்டது. அடுத்தபடியாக தூத்துக்குடி தொகுதியில் மீண்டும் கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார். கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட்டு கனிமொழி அவர்கள் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் போட்டியிட்டு தற்போதைய புதுச்சேரி மற்றும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் 30 விழுக்காடு வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியை தழுவினார். இதற்கிடையே மழைவெள்ள பாதிப்பின் போது தொகுதியிலேயே முகாமிட்டு மக்களுக்கான பணிகளை செய்ததால் கனிமொழி அவர்களுக்கு இம்முறையும் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் கனிமொழி அவர்களை களமிறங்குவது உறுதியாகியுள்ளது. அடுத்தபடியாக திமுக துணை பொதுச் செயலாளராக இருக்கும் ஆ ராசா அவர்கள் நீலகிரி தொகுதியில் போட்டியிடுகிறார். 1996, 1998 மற்றும் 1999 என 3 முறை பெரம்பலூர் மக்களவைத் தொகுதியில் ஆ ராசா அவர்கள் போட்டியிட்டார். இதில் 1998ஆம் ஆண்டை தவிர மற்ற இருமுறையும் அத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது அவருடைய சொந்த தொகுதி. ஆனால் 2009ஆம் ஆண்டு நீலகிரி தொகுதிக்கு மாறினார். அந்த முறை அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். 2014ஆம் ஆண்டு அந்த தொகுதியில் தோல்வியை தழுவினாலும் 2019ஆம் ஆண்டு மீண்டும் அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் இம்முறையும் நீலகிரி தொகுதியிலேயே ஆ ராசா அவர்கள் போட்டியிட இருக்கிறார். அடுத்தபடியாக திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கும் ஜெகத் ரட்சகன் அவர்கள். இவர் இம்முறையும் திமுக சார்பில் லோக்சபா தேர்தலில் களமிறங்குகிறார். கடந்த முறை அரக்கோணம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு மீண்டும் அரக்கோணம் தொகுதியையே ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் 1999, 2009 மற்றும் 2019 ஆகிய தேர்தல்களில் இந்த தொகுதியிலிருந்துதான் ஜெகத் ரட்சகன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த அளவிற்கு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு தொகுதியில் செல்வாக்கு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அரக்கோணம் செல்வாக்குமிக்க தொகுதியாக இருந்தாலும் கடந்த முறை அக்கட்சியின் முக்கிய தலைவராக இருக்கும் ஏ.கே. மூர்த்தியை தோற்கடித்து ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெற்றார். அந்த வகையில் இம்முறையும் அரக்கோணம் தொகுதியையே ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவு செய்துள்ளார். ஆனால் இம்முறை வேறு தொகுதியை ஜெகத் ரட்சகன் அவர்கள் கேட்டு வருவதாக தெரிகிறது. எப்படி இருந்தாலும் ஏதோ ஒரு தொகுதியில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீண்டும் போட்டியிடுவது உறுதி. அடுத்தபடியாக திமுகவின் பொருளாளராக இருக்கும் டி.ஆர். பாலு அவர்கள் மீண்டும் களமிறங்குகிறார். இம்முறை டி.ஆர். பாலு அவர்களுக்கு மாநிலங்களவை சீட் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட நிலையில் திமுகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவராக பார்க்கப்படும் TR Balu அவர்கள் எந்த தொகுதியில் நின்றாலும் வெற்றி வாய்ப்பு சற்று அதிகம் என்பதால் இம்முறை TR Balu அவர்கள் லோக்சபா தேர்தலில் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
திமுக இம்முறை அந்த
வகையில் மீண்டும் TR Balu அவர்கள் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலே போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கு
இதற்கிடையே இம்முறை தேர்தலில் தங்களது வாரிசுகளை களமிறக்க திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் சிலர் காய் நகர்த்தி வருவதாக கூறப்பட்டது.
இந்த
இந்த நிலையில் இரண்டு சீனியர் அமைச்சர்களின் வாரிசுகளுக்கு இம்முறை சீட் கன்ஃபார்ம் என்று சொல்லப்படுகிறது.
அந்த
வகையில் பெரம்பலூர் தொகுதியில் அமைச்சர் KN Nehru அவர்களது மகன் அருண் நேரு அவர்கள் களமிறங்கப் போவதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக பல ஆண்டுகளாக திமுகவில் இணைந்து களப்பணி செய்து வருகிறார் எ.வ. வேலு அவர்களது மகன்.
கடந்த 2
2021ஆம் ஆண்டு கலசப்பாக்கம் தொகுதியை குறிவைத்து இவர் தீவிரமாக பணி செய்தார்.
ஆனால்
ஆனால் கம்பன் அவர்களுக்கு சட்டமன்ற வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஒரே தேர்தலில் அப்பா மகனுக்கு சீட் கொடுப்பது சரியாக இருக்காது என்றும், ஆனால் மக்களவையில் வாய்ப்பு தரப்படும் என்று உறுதிமொழி கொடுக்கப்பட்டுதான் சட்டசபை சீட் மறுக்கப்பட்டதாக தகவல் சொல்லப்பட்டது.
ஆனால் இதனால்
இந்நிலையில் தற்போது அதை தலைமை நிறைவேற்ற இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அந்த
வகையில் இம்முறை திருவண்ணாமலை தொகுதியில் அமைச்சர் எ.வ. வேலு அவர்களது மகன் கம்பன் அவர்கள் களமிறங்க இருப்பதாக கூறப்படுகிறது.
இதற்கு
இதற்கு திமுக தலைமை ஒப்புதல் அளித்துவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் கம்பன் அவர்கள் திருவண்ணாமலை தொகுதியில் களமிறங்குவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது.
பாஜக
பாஜக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இன்னும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணியையே முடிவு செய்த நிலையில் திமுக சார்பில் நாடாளுமன்ற பணிகள் மின்னல் வேகத்தில் நடைபெற்று வருவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
திமுக